நடந்துட்டே இருந்திருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஒரு எலி போய் அந்த யானைகிட்ட சொல்லி, யானை யானை உன்னை ஒரு நாளைக்கு நான் ட்ரில் பண்ணிடுவேன். இப்ப யானை சொல்லியிருக்கு, நான் இந்த இந்தியா இருக்கு, நீ எப்படி செய்வ? நான் லென்த் பண்ணி செஞ்சிருவேன், எப்படி செய்வேன்? உடனே யானை சொல்லுச்சு, பப்ளிக்ல பண்ணேன்னா எல்லாம் பாரு பைக் என்ன படிட்டு வந்து பின்னாடி ரெவல்ஸ் அடிச்சிருவான், நீ காரைக்குடி அவுட்டர்ல தென்னந்தோப்புக்கு வந்துருதுன்னு யானை சொல்லிடுச்சு. சரின்னு இந்த எலி காரைக்குடி ஜவுளிக்கடையில் போய் டீ ஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு இன்னைக்கு நீ அடி அடிப்பா போட்டு யானை முதுகுல ஏறி யானையை சுத்தி சுத்தி பார்த்துருக்கு. முண்டைக்கு ஒரு வாரம் ஆச்சு, கப்ளிங் தெரியல. பார்த்தா உள்ளேயே போயிடுச்சு. யானை படான்னு குசை போட்டு வெளியே தள்ளிடுச்சு. இந்த எலி ஒரு வழியா பின்னாடி போய் மெது மெதுவா கொலையை ஓட்டும் பாரு, கெஞ்ச கெஞ்ச மெது மெதுவா செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. அப்ப இந்த யானை தலையில பெரிய இளநீ விழுந்திருக்கு. இந்த யானை ஓ முன்னாடி எலி ரொம்ப வலிக்குதா, மெதுவா செய்வா,
ஏன்னா எலிக்கு ஓசு பெண்டா இருக்குமாண்ணே?
நீ பொத்து நடந்துட்டே இருந்திருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஒரு எலி போய் அந்த யானைகிட்ட சொல்லி, யானை யானை உன்னை ஒரு நாளைக்கு நான் ட்ரில் பண்ணிடுவேன். இப்ப யானை சொல்லியிருக்கு, நான் இந்த இந்தியா இருக்கு, நீ எப்படி செய்வ? நான் லென்த் பண்ணி செஞ்சிருவேன், எப்படி செய்வேன்? உடனே யானை சொல்லுச்சு, பப்ளிக்ல பண்ணேன்னா எல்லாம் பாரு பைக் என்ன படிட்டு வந்து பின்னாடி ரெவல்ஸ் அடிச்சிருவான், நீ காரைக்குடி அவுட்டர்ல தென்னந்தோப்புக்கு வந்துருதுன்னு யானை சொல்லிடுச்சு. சரின்னு இந்த எலி காரைக்குடி ஜவுளிக்கடையில் போய் டீ ஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு இன்னைக்கு நீ அடி அடிப்பா போட்டு யானை முதுகுல ஏறி யானையை சுத்தி சுத்தி பார்த்துருக்கு. முண்டைக்கு ஒரு வாரம் ஆச்சு, கப்ளிங் தெரியல. பார்த்தா உள்ளேயே போயிடுச்சு. யானை படான்னு குசை போட்டு வெளியே தள்ளிடுச்சு. இந்த எலி ஒரு வழியா பின்னாடி போய் மெது மெதுவா கொலையை ஓட்டும் பாரு, கெஞ்ச கெஞ்ச மெது மெதுவா செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. அப்ப இந்த யானை தலையில பெரிய இளநீ விழுந்திருக்கு. இந்த யானை ஓ முன்னாடி எலி ரொம்ப வலிக்குதா, மெதுவா செய்வா,
ஏன்னா எலிக்கு ஓசு பெண்டா இருக்குமாண்ணே?
நீ பொத்து.
அப்படி இருமா, அப்படியே பேசிய டயத்தை இழுக்கிறீங்களா? ஆடுங்க. தங்கராஜ் மணிமேல எதுக்கு போட்டீங்க? ஆட்டாத்த பக்கத்தானே போட்டீங்க, சரியா? ஆ, அங்கே வாங்க இடத்துக்கு. சோற கைதட்டுங்கப்பா. எது ஏன்னா
அண்ணே எல்லாரும் ஒரு நாள் டீப் லைட்டை உடைங்கண்ணே.
இருமா இருமா, இதுவரை நீங்க நாடகம் நல்லா பார்த்துருக்கீங்க, நல்ல நகைச்சுவையா பேசுனாங்க, இருவருமே நல்லா பேசுனாங்க. இன்னைக்கு தங்கராஜா இல்ல மணிமேகலை, ஏன்னா இருவருமே நல்லா ஆடக்கூடியவங்க. அதை உங்களோட திறமையை காட்டுங்க, மக்கள் வந்து உங்களை உற்சாகப்படுத்தட்டும்.
ஏங்க இங்க பாருங்க, அங்க போய் இருக்கா, கூப்பிடுங்க.
விடுப்பா, அந்த பிள்ளை சார்ஜ் ஏத்திக்கிட்டோம். ஆமா, இந்த ஆனால கேட்ட நீ வர்ற வாரி நீ ஒரு
ஆ, நான் பாத்துக்கிறேன் சித்தப்பா,
ஆடணுமா?
ஆ
இன்னைக்கு விட மாட்டேன்.
ஆடணுமா? ஆடணுமா?
ஆ
மண்டையில உனக்கு மசுரே முளைக்காது போ.
இத பார்க்க ஆரம்பிச்சுட்டா நீ எப்பயும் முளைக்காத.
ஆ போடு. மைக்கு மைக்கெல்லாம் தூக்கி ஆப்படி கீழே வைங்க.
இன்னைக்கு பாத்துக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு தான் வெறி பிடிச்சு போய் திருற மாதிரி இருக்குது.
ஆ
ஓகே மாமா கிளம்புவோமா?
ஆ போடுமே.
எடுங்க மேலும் அடிங்க தாளும், இனிதான் நாடக ஆரம்பம்.
அப்படி எடுக்க மேலே அடிக்கத்தாலே இனிமே நாடகம் ஆரம்பம். போற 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 அப்படி அடிமா தாள ஆத்தாடி.
ஏய் ஏங்க சொல்லி வைங்க, எதை கொண்டே மண்டே உடைக்குதுங்க.
ஏ எதுக்குமா அப்படி அதெல்லாம் வச்சு அடிக்கிற லூசு கழுத?
இங்க பாருங்க எப்படி வீங்கிருச்சு.
ஏ அங்க ஏ அட சண்டால, என்னம்மா என்னம்மா உள்ள கல்லு கல்லு வச்சு அடிக்கிறியாமா?
எங்க பாருங்க, செக் பண்ணி பாருங்க.
பாரு, ஒன்னும் தெரியலையாடா, இழுத்து புடிச்சு எடுக்க மேல அடிக்கத்தாலே இனிமே கச்சேரி ஆரம்ப.
அப்படிதான்
அப்படி ஹே அஹே அஹே ஹே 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 அப்படி அப்படி. சரியா?
என்னங்க இவன் என்ன அமுக்கு இருக்கா?
அதுக்குதான் சொன்னேன், அந்த பிள்ளை மோசமான பிள்ளை, அந்த பிள்ளை வெறி எடுத்து போய் தெரியுது. நீ நான் போய் சொன்ன இந்த சீனை தூக்கி பாரு, ஒருத்தன் இப்படியே கிடப்பேன் ஏசுநாதர் மாதிரி.
ஏமாமா ஏங்க இங்க பாருங்க, தொட்ட எனக்கே கையில ரத்தம் வருது.
அப்புறம் சொல்ற இந்த பிள்ளையோட கொடுமை அதை ரத்தம் பார்க்காம விடாது.
அப்ப எங்கெங்க ரத்தம் வரும்? நெசமா
அப்புறம் எனக்கு நெசமா நீ என்கிட்ட கேட்கிற, நானா புலங்கனே என்கிட்ட முட்டை இருக்கப்பு. அந்த பிள்ளை பேண்ட் போட போயிருக்கு. சூப்பர்ல தங்கராசு.
இந்த அவளை விட மாட்டேன். நோனி அக்கறை பேசாம இரு. உன் மண்டையில உனக்காண்டி ரத்தம் சிந்திருக்க விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
போடு
தந்தானே தானே தன்னேனா தன்னே தன்னேனா தன்னே தந்தானே தானே தன்னானா.
தன்னானா தன்னா போய் ஏ தன்னானா தன்னானா ஆடி வந்து பூ முடிச்ச சின்னக்கா.
அங்க இருந்தே வந்திருக்கா. அப்ப என்ன மனுஷன் கவலைப்பட்டு என்ன செய்ய போறோம்? இந்த கவலையினால நம்ம உடம்பு தான் போகும். இந்த கவலையெல்லாம் மறந்துட்டு விடிய வரைக்கும் சந்தோஷமா வந்திருக்கிற மக்கள் அனைவரும் அங்க பாரு, இந்த பச்சை சட்டை ஏக்காய், ஏ பச்சை சட்டை, ஏய்
ஆத்த இரியா குழம்புக்கு தண்ணி ஊத்த போறாங்க.
ஏ பச்சை சட்டை, ஏ தலையில பூ வச்சிருக்காரு, இன்னும் பாரு அங்கிட்டு திரும்பிக்கிட்டு புறணி பேசுறத பாரு, இங்கிட்டு திரும்புறியா காசை வெட்டி போடவா?
குழம்புல தண்ணி ஊத்தவா? ஐயா வேணாம்,
இல்ல மிளகா பொடி அரைச்சா போவா.
இன்னும் அதுக்கு காதுலே கேட்கல.
கோயில் தலம்.
ஏய் இறங்கி வரவா, இந்த படுத்துருச்சு வண்டி சாஞ்சிருச்சு பாரு. அப்ப நடிகனுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியே ரசிகர்கள் தான். என்ற காரணம் என்னது? ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கவலை இல்லாத மனுஷன் உலகத்துல யார் இருக்க? எங்க ஊர்ல எல்லாம் ஒருத்தன் இன்னும் கிடக்க சாவ புழைக்க தொண்ணூறு வயசு கிழவன்.
ஏன் அந்த விஷயம் சாக சாகல என்ன காரணம்?
ஆமா, பணம் அந்த சரியான பணக்காரு.
ஆ
கல் ரெண்டு அப்ப ஒரு முதல்ல ஒரு ஸ்டெப்னி வேற, கட்டின பொண்டாட்டி வேற, ஒத்த பையன் ஆம்பளை பையன் மூணு பொம்பளை பிள்ளை, மூணு பொம்பளை பிள்ளைக்கு நூறு நூறு ரூபாய் போட்டு கட்டி கொடுத்துருக்கேன்.
ஆட ஆமா வசதியா இருந்தா வைக்கத்தை சொல்லு. அப்புறம் ஹைட்டான பாட்டி அப்ப.
ஆமா, சனவரி நம்மளுக்கு சீசன் ஆரம்பிச்சுல, அப்ப கட்டில படுத்தவன் இன்னும் எந்திரிக்கல, இழுத்துக்கிட்டே கிடக்கு, உசுறு போக மாட்டேங்குது.
ஆ ஆ ஐயா ஏன் என்ன காரணம்? ஐயா ஐயா எதுல என்ன சொல்றாரு?
இந்த உசுறு எதுல இருக்கு? இந்த தொண்டைக்கு வாய்க்கும் தான் இருக்கு. ஆறு மாசமா நரகல அள்ளியே பொண்டாட்டி ஓஞ்சி வச்சு தலைமாட்டில் உட்காந்த மேனிக்கு பால் டப்பாவோட இருக்கு பொண்டாட்டி.
பாவம்.
எப்படி இழுத்துக்கிட்டு நான் போய் பார்த்துட்டு வந்தேன், இழுத்துக்கிட்டே கிடக்கு.
எப் எப்படி எப்படி ஆ ஆ எதை பார்க்கணுமா?
அதை பார்க்கணும், அதை பார்க்கணும், அதை பார்க்கணும், எதை தாண்டா பார்க்க போற அப்படின்னு பாலை ஊத்துது.
என்னடா தொண்ணூத்தி அஞ்சு வயசுலயுமா?
தொண்ணூத்தஞ்சு வயசு ஊராட்சி மன்ற தலைவர் பெரிய மனுஷன் எல்லாம் கூப்பிட்டு அந்த கட்டிட கொண்டாட்டி, எங்க வீட்டுக்காரு அதை பார்க்கணும் அதை பார்க்கணுங்கிறாரு, எதைத்தான் பார்க்க போறான்னு சொல்லவும் மாட்டேங்கிறாரு, ஏதாவது செய்யுங்கன்ட்டு நாலு பேர் ஊராட்சி மன்ற தலைவர் கூடி பேசினாங்க.
எதை எதை சொல்றாரு? சரி. ஆ ஆ
எப்ப நல்லா சம்பாரிச்ச மனுஷன், பணம்லாம் வீட்டுல பேங்க்ல நிறைய போட்டிருக்கேன், ஒரு அஞ்சு ரூபா தாளை எடுத்துட்டு வந்து ஒரு டம்ளர்ல தண்ணியை வச்சு அதை கரைச்சு ஊத்துங்க, ஊத்துனா உசுறு போயிடும் சம்பாரிச்சவர்ல அப்படின்ட்டு ஒரு அஞ்சு ரூபா தாளை எடுத்து டம்ளர்ல தண்ணியை ஊத்தி கரைச்சாங்க.
ம் ஆ கரைச்சு நல்லா சம்பாரிச்சவர்ல. ஆ ஆ
கரைச்சு வாயை பொழந்து ஊத்துனாங்க.
ஆ
உசுறு மசுர போங்க. அந்த தண்ணி டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு அதை பார்க்கணும் அதை பார்க்கணும் அதை பார்க்கணும்.
ஐயோ
மறுபடி பொண்டாட்டி சொல்லுது, ஏகப்பட்ட ஏக்கர் வாங்கியிருக்காரு, ஆமா நல்லா உழைச்ச மனுஷன், ஆமா ஒருவேளை மண்ணு மேல ஆசையா இருக்கும், அந்த மண்ணை கரைச்சு ஊத்துவோம் அப்படின்ட்டு திரும்பி மண்ணை எடுத்து செம்புல கரைச்சு ஒரு டம்ளர்ல தண்ணியை ஊத்தி அதையும் ஊத்த, அதையும் குடிச்சிட்டு பொண்டாட்டி எப்படி பார்த்தாரு, போகல உசுறு.
ஆமா ஆமா அந்த யாபமா தான் இருக்கலாம். ம் குடிச்சாரா? செத்தாரா? மீ அங்கே வாரு. ஐயா
அதை பார்க்கணும் அதை பார்க்கணும். அதால அவனும் சரி அழகும் சரி ஒரே மாதிரி இருப்பாங்க. மறுபடியும் என்ன சொல்லுது பொண்டாட்டி, ஒத்த பையன் அவன் தால் பிஏ டிப்ளமா முடிச்சிட்டு சவுதி அரேபியாவுல ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம்.
போய் மூணு வருஷம் இருக்கேன், நாலு வருஷம் இருக்கேன்.
பொண்டாட்டி போன் பண்ண உடனே புறப்பட்டு ஓடியாரேன்.
ம்
ஆகா நம்ம அப்பா வெளிநாட்டுக்கு அனுப்புறாரு, நம்மளை படிக்க வச்சாரு, இப்படி முடியாம கிடக்காருன்ட்டு பிளேட் ஏறி வந்து ஐயங்கார் பேக்கரியில கேக்கு அலுவா பால்லாம் வாங்கிட்டு வந்து அந்த பாலை அடுப்புல காய வச்சு டம்ளர்ல ஊத்தி, அப்பா நீங்க பெத்த பையன் ஒத்த மையன் வந்துட்டேன், இந்த பாலை குடிங்க.
ஆ ஆ ஆ ம் ஊத்தி ம் மகன் வந்திருக்கேன். ஆ
அந்த பாலை மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு உசுறு போகல.
குடிச்சாரா?
மறுபடியும் இழுக்கிறேன், அதை பார்க்கணும் அதை பார்க்கணும்.
இன்னும்
எடுவட்ட தூமிய குடிக்கு எதைத்தாண்டா பார்க்க போற?
ஏய்
மறுபடியும் இந்த பொம்பளையாலும் மூணு பொம்பளைக்கு இவன் லாரி ஏத்தி கொண்டா கூட சாக மாட்டான்டா.
ஆ அதானே.
இவன் எதுக்கா கங்கணம் கட்டிட்டேன்.
ஆ ஆ
எல்லாரும் வீட்டுக்கு போவான். இந்த பொம்பளையாளுன்னா ஆறு மாசம் நரகள் அல்லட்டும்.
போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
எல்லாரும் மக்கம் எல்லாரும் போயிட்டாங்க.
சரி,
தாழ் மாட்டு தலை மாட்டுல பொண்டாட்டி மட்டும் நிக்குது.
பாவம்.
போன உடனே கடுப்புல இந்த பொண்டாட்டி, ஏண்டா எடுவட்ட வயல, ஏண்டா எச்சிக்கல நாயி, உன் ஆம்பளை பையில வந்துட்டேன், உன் பொம்பளை பிள்ளைய வந்துருச்சு, உன் மண்ணு வாயில ஊத்திட்டேன், ஒரு ரூபாயும் வாயில ஊத்திட்டேன், ஓ அளவுக்கு உன் பழைய லவ்வரும் வந்துட்டேன் அப்படின்ட்டு கடுப்புல
ஏண்டா ம் உன் பழைய வண்டி வந்துருச்சு,
ஆ,
பொண்டாட்டி இந்த காலை தூக்கி இப்படி தூக்கி மிதிக்க போச்சுல.
என்னாச்சு?
மிதிக்க போக.
அதை பார்த்த உடனே உசுறு போயிடுச்சு. அதை பார்க்கத்தான்டா கடந்திருக்கேன்.
படு ஊச படு ஊச பயிலா இருந்திருக்கேன்.
நாயே.
ஆத்தாடின் பெரிய தங்கன பையன்.
ஜோமத்தை நினைச்சுக்கிட்டே இருந்திருக்கேன்.
அப்ப மனிதனுக்கு எத்தனை வயசானாலும் ஆசை விடாது.
ஆமா.
ஒரு ஐ ஐம்பதாயிரம் பணம் இருக்கட்டும், இன்னும் ஒரு பத்தாயிரம் தர்றோம்டா வேணாம்டா சொல்லுவீங்க, அது வேணும் தான் சொல்லுவேன். இந்த கவலையெல்லாம் மறந்து முன்னாடி உட்கார்ந்து தயவு செய்து சினிமா கண்ணோடத்த நாடகத்தை பார்க்காம நாடக கண்ணோடத்த நாடகத்தை பார்க்குமாறு கேட்டுக்கொண்டு எங்களது நாடகத்தை எவ்வாறு என்று பார்க்க வேண்டும். எங்களுடைய பாட்டுக்கள் உங்கள் செவியிலே எவ்வாறு கேட்க வேண்டும். கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க ரெண்டு காது.